வணக்கம் தமிழக மக்களே. ஜாதி வெறி பிடிச்ச திமுக மானங்கட்சி மானங்கட்ட கட்சியை நம்பாதீங்க. மத வெறி பிடிச்ச மானங்கட்ட கட்சி திமுக கட்சி நம்பாதீங்க. பணவெறி, பதவி வெறி, அது ஒரு மிருகம், கேவலமான ஜென்மம். திருடன் தான் திருடனுக்கு வாக்கு செலுத்துவான். திருடனுக்கு ஓட்டு போடாதீங்க. கொள்ளையடிக்கிறவன் ஓட்டு போடாதீங்க. கொலை பண்ணவனுக்கு ஓட்டு போடாதீங்க. அநியாயம் அக்கிரமம் பண்ணவனுக்கு ஓட்டு போடாதீங்க. போட்டிங்கன்னா அப்போ நீங்களும் பாவிகள் தான். நீங்களும் பாவிகள் தான். நீங்களும் குற்றவாளிகள் தான். நீங்களும் குற்றவாளிகள் தான். ஆமாம், திமுக மானகட்ட கட்சி திமுகவுக்கு ஓட்டு போடுகிற ஒவ்வொருவர்களும் அயோக்கியர்கள். ஆமாம், குற்றவாளிகள் தான், பாவிகள் தான். நீங்கள் செஞ்ச பாவம் இங்கே பல பேரை வாட்டி வதைக்குது. தமிழ்நாட்டில் பல பேருக்கு நீதி கிடைக்கல. திமுக மானங்கட்ட கட்சிக்கு யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டிங்களோ எல்லாருமே செஞ்ச பாவம் தான். உண்மை தான். அதான் உண்மை, அதான் சத்தியம், அதான் நீதி. ஆமாம், பாவம் பாவம். திமுக மானங்கட்ட கட்சிக்கு ஓட்டு போடுவதே பாவம், பாவம். ஓட்டு போட்டவர்கள் எல்லாம் பாவிகள் தான். நீங்கள் புண்ணி அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணணுன்னா ஒரு நல்ல மனுஷனுக்கு ஓட்டு போடுங்க, நல்ல செயலுக்கு ஓட்டு போடுங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுங்க. நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுங்க.